அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும்.
கூப்பிடுறேன் கூப்பிடுறேனுங்க கூப்பிடுறான் இல்லையே. எவ்வளவு நேரமா நாமளும் காத்துட்டு இருக்கோம். இந்த காத்துட்டு என்னடா அந்த
பங்கு என்ன வந்தே? நான் சின்ன ஒரு வேலையா வந்தேன்.
இந்த காசு கொடுக்கானாண்டா இவன் சொல்லி போட்டு வாங்குவோம் வந்து.
அப்படித்தான் நானும் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன்.
ஓ ஊருக்குள்ள எவனாச்சும் வட்டிக்கும் அதுக்கு இதுக்கும் காசு கொடுத்தா நாம நாங்க முதலாள வாங்குறாக்களே.
வர கூப்பிடுறேன், கூப்பிடலையா?
கூப்பிடுறோம் கூப்பிடுறோனுங்க கூப்பிடுறான் இல்லையே.
வருவார், நல்ல மனுஷன் அவர், நல்ல.
ஆஹ் நல்ல அவர் நல்ல மனுஷன் தான். நாமே
அது நம்மகிட்ட காசை வண்டி எடுப்போம் பங்கு பெஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் அவரு நம்மகிட்ட இருந்து எப்படி வேண்டாரு இல்லையான்றதை நாம பார்ப்போம்.
நம்ம வாங்கி நாமே வாங்கி எடுத்தோம்னா அதுக்கு பிறகு பாரு
எத்தனை லோன் காரன் தேடி வாரான் தெரியுமா? வீட்டை
வாங்கி எடுத்துக்கிட்டாருன்னாச்சு நம்மகிட்ட இருந்து காசு ஆ கொடுத்துடலாமா?
நாம கொடுப்போம், கொடுப்போம், அது கொடுத்துடலாம், அது கொடுத்துடலாம்.
எப்படிடா கொடுக்கலாம்?
பெஸ்ட்டு காசு, பெஸ்ட்டு காசை வேண்டும்.
கூப்பிடுறான் இல்லையே.
தம்பி வாங்க,
போடா போடா பங்கு கூப்பிடுறார்.
அப்படி சத்தம் போடக்கூடாது சரியா?
தம்பி வாங்க. இருங்க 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 இருங்க.
ஆ இல்லை நீங்க கொஞ்சம் பெரிய ஆள், நான் நீங்க ஒரு அந்தஸ்துல இருக்கிற ஆள். நாங்க சும்மா சாதாரணமான ஆட்கள் உங்களுக்கு முன்னால இருக்கிறது அளவில்லையே.
சா காசு வாங்கக்குள்ள இவ்வளவு மரியாதைன்னா தரக்குள்ள எவ்வளவு மரியாதை தருவீங்க நீங்க?
நாம என்ன கீழே கீழே இருக்கியா?
சரி பரவாயில்ல. இல்ல இல்ல பரவாயில்ல. கதையில இருங்க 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 கதையில இருங்க.
ஆ சரியில்ல இருக்கே. என்னண்டா எனக்கு வந்துட்டு காசு ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் தேவைப்படுது.
இருபத்தாயிரம் ரூபா.
ஓ நான் நீங்க கேட்கிற டைமுக்கு வட்டி காசெல்லாம் நீங்க என்ன தேடி வர தேவையில்லை, நான் உங்களுக்கு தருவேன்.
இல்ல இல்ல கண்டிஷன் இருக்குது. இப்ப எப்படின்னு சொன்னா நான் உங்களை தேடி வரக்கூடாது.
ம் ம் ம்
நான் தேடி வந்தானே நீங்க கதவை மூடிட்டு உள்ளுக்கு இருந்துட்டு நான் இல்லை அப்படி என்னன்னா அப்படிலாம் நடக்கக்கூடாது.
ம் நாம அப்போ நாம அப்படி அந்த பழக்க வழக்கம் ஊருக்கு வந்து கேட்டு பாருங்கள், ஒருத்தரும் சொல்ல மாட்டான் வாங்கின காசை திருப்பி தந்தேன்.
சரியா? ஆஹ் என்னது
எல்லா எல்லாரும் ஒருத்தரும் கடனே இல்லை. நான்
விலங்கு உங்களை பார்க்கக்குள்ள மரியாதையான புள்ள மாதிரி தான் இருக்கிறீங்க.
ம் ம் எனக்கு புறத்துல ஒருத்தன் வருவான், அவன் அவனோட நாணயமானவன்.
சரியா? வட்டி நாளை மாணவன் இல்ல இல்ல அது அவன்ட அவன்ட பிரச்சனையை புறவு பார்ப்போம், உங்களை பிரச்சனையை முடிப்போம் பெஸ்ட்டுக்கு.
ம் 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 எங்க கையெழுத்து போட சொல்றீங்களோ அங்கே எல்லாம் போடுவேன் நான் கையெழுத்து.
சரியா? ஆஹ்
ஏ போடுவேன் போடுவேன்,
போடத்தானே வேணும். என்னட்ட நீங்க என்ன வட்டி வட்டிக்கு வாங்க வந்தீங்க? போடத்தானே வேணும்.
அதானே நான் போடுவேன் போடுவேன் போடுவேன்.
அப்ப ஓ தம்பியோட பேர் என்ன?
எந்த பேரு இந்த ரில்வான்.
ஓ இல்லவானா
ம்
தம்பி எங்க இருக்கிறீங்க நீங்க?
அங்க ஊட்டான்
ஊட்டாண்டா ஊடு எனக்கு தெரியணுமே. நான் வந்து உங்களை வா உங்கள்ட்ட வாங்கணுமே வட்டி.
ஊரு கர்பலாவுல.
கர்பலாக்குள்ளையா?
ம் ம் கர்பலாவு.
இவ்வளவு தூரம் ஆட்டாலாம் புடிச்சு வரணும் தம்பி, அதுக்கு ஏத்த வட்டி தான் நான் எடுப்பேன்.
ம் நீங்க வரையே தேவையில்ல, நான் தருவேன் உங்களுக்கு காசை கொண்டு வந்து. நான் நீங்க என்ன தேட தேவையில்லையே அப்படி நினைச்சுக்கோங்க.
ஆ
என்ன நீங்க தேடணும்ன்ற அவசியமே இல்லை உங்களுக்கு.
அப்படியா?
ஓஹோ வீட்டு அட்ரஸ் இது கர்பலா,
சரி வீட்டு அட்ரஸ் சொல்லுங்க. கர்பலா அட்ரஸ் சொல்லுங்களேன்.
கர்பலா மூணா ஒழுங்கு.
கர்பலா மூணா ஒழுங்கு.
ஓ
ரைட். அப்புறம் என்னடா நீங்க அந்த முத்திரையில கையெழுத்து வச்சு தரணும்.
ஆ ஆ வைப்பேன், நான் வைப்போம் வைப்போம்.
சரியா? வச்சு தரணும். ஆனா டைமுக்கு வட்டி காசு வரணும் வீட்டுக்கு.
முத்திரைண்டா இந்த பாகுபலி படத்துல குத்துவானுலே அந்த முத்திரையா?
முத்துரை கூட தெரியாம நீங்க வட்டிக்கு எடுக்க வந்தீங்க.
எனக்கு தெரியாது. எனக்கு ஆக்களை ஏமாத்தி எல்லாம் பழக்கம் இல்லை.
ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கிறீங்க இல்லையே?
அங்கஞ்சில நான் கடன் வாங்கின பழக்கம் எனக்கு இல்லையே.
வழக்கம் இல்லை. அப்ப சரி, பச்சை மண்ணு நீங்க.
மண்ணு
சரியா? இல்ல இப்ப முத்துரை தெரியாம இப்ப இந்த விளக்கம் தெரியாம நீங்க எப்படி வட்டிக்கு எடுத்து எப்படி கட்டுவீங்கடா காசு?
நான்
நான் சில இஷ்டிக்கானால்.
நான் நீங்க நீங்க வரவே தேவையில்லைங்க.
சரி சரி, இதுல நீங்க ஒரு கையெழுத்து வைங்களேன்.
இதுலையா?
ஓ, இந்த இதுல கையெழுத்து ஒண்ணு உங்களை கையெழுத்து தானே வைக்கிறீங்க.
ம் அஜிமிசி ரில்வான்.
நீங்க என்ன கொஞ்சம் பொறுங்க. நீங்க ஃபர்ஸ்டுக்கு ரில்வான் நீங்க இப்ப என்ன அஜ்மீர்
இல்ல இல்ல அஜிம் தவறுதலை. அது அவனோட கூடி திரிஞ்சதுல அவனோட பேர் வந்துட்டு ரில்வான்.
தம்பியோ?
இதான் நம்ம கையெழுத்து. இந்த கையெழுத்துக்கா நீங்க ஜனாதிபதி வரைக்கும் போ.
என்னண்டா என்னண்டா பிரச்சனை கொள்ளு என்ன செய்யுங்க முத்திரையில
இல்ல நீங்க ஒன்றும் யோசிக்கவே இல்லை. நீங்க யோசிக்க காசை காசை மட்டும் கையில வாங்க. உங்களுக்கு மாசம் மாசம் உங்களை ஊடு தேடி வரும் காசு.
ம் ஒரு சரி வருமா? முத்திரையில செயின் வச்சிருக்கீங்க சரியா? மிச்சம் கவனமா இருக்கணும்.
உங்களோட உங்களோட காசு உங்களுக்கு மாசம் மாசம் ஊடு தேடி வரும்.
காசு வீடு தேடி வரணும்.
ம் ம்
இந்த நீங்க என்னன்னா எப்படி போ எப்படி எழுதிங்கன்னா இந்த அஞ்சு மாசத்துக்குள்ள நீங்க இந்த பிரச்சனையை முடிக்கணும், முடிப்பீங்க.
ரெண்டு மாசத்துக்கு முடிச்சுக்கோங்க பாருங்க.
Right, okay. நீங்க சரியா நாணயமான ஆளா மாதிரி தான் இருக்கிறீங்க, விளங்குறீங்க சரியா?
ம் ம் காசு தான் காசு தான் காசெல்லாம் நான் தருவேன் இல்ல.
மூணு மாசம் அதுக்கெல்லாம் பார்க்க போடா.
சரி சரி நான் பார்க்கல பார்க்கல
இந்தாங்க. அது நீங்க என்ன தேவையில்லை, நான் நாணயமானால் நீங்களும் நாணயமானால் ஓகேயா? நீங்க அதெல்லாம் என்ன தேவையில்ல சரியா?
நான் எண்ண மாட்டேனே. நீ நீ திருப்பி வாங்கினா தானே நான் காசெல்லாம் உங்களுக்கு கரெக்டா கொண்டு வருவோம் பாருங்க.
என்ன சரி இந்தா இந்தா உங்களோட உங்களோட அறிமுகம் உங்களுக்கு தெரியும்.
சரி அப்ப நான் என்ன இப்ப சரியா? இப்ப இந்த கடிதத்துல ஒரு கையெழுத்து வச்சுட்டாங்க.
இல்ல இல்ல, இது என்னத்துக்கு இது?
இல்ல நீங்க இந்த வீடு இப்ப நீங்க எனக்கு கையெழுத்து கேட்டீங்க வா, நான் வச்சு தந்தேன் தானே தாராள்.
நான் உங்களுக்கு தாராள்.
அது நான் உங்கள்கிட்ட வாங்குறாள் ஒரு கையெழுத்து மட்டும் நீங்க நீங்க என்னோட கையெழுத்து வாங்கிக்கிறீங்க வா, நான் தைரியமா வச்சு தந்திக்கல்வா.
அது இது ஓ ஓ
அதே மாதிரி நீங்கள் தைரியமா ஒரு கையெழுத்து வைங்க.
அது சரி, நம்மளோட நாணயமான தம்பி தானே நீங்க, உங்களுக்கு வைக்காமையா?
ம் வெங்க வெங்க ம் தானே.
சரியா?
சரி அப்ப நான் வாரம் போயிட்டா.
ரைட், போறீங்களா? ரைட், நான் தேடி வரப்படாதா?
ஓ நான் வாரம் போயிட்டு நீங்க இனி என்ன தேடி கண்டுபிடிக்கவே இல்லை. காசு மட்டும் வரும் உங்களுக்கு.
ரைட், ஓகே. நல்ல நாணயமான கொடியும் போல மனமாய் நாலு பேர் வந்துட்டாண்டா. சரி, ஆ வாங்க அடுத்தவங்க.
ஆஹ் என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்க?
ஆ தம்பி வாங்களேன். என்ன இந்த பக்கம் பாப்பா சும்மா கேரா?
இருக்க பாப்பா இருக்காரு.
ஆஹா, என்ன
எனக்கு சின்ன ஒரு தேவைப்பாடு ஒன்றைக்கு காசு கொஞ்சம் தேவைப்படுது.
எவ்வளவு தம்பி வேணும்?
ஒரு முப்பதாயிரம் ரூபாய் காசு தேவைப்படுது.
ஆனா தாரேன், உங்க வாப்பா எனக்கு நல்லா தெரியும். உங்க வாப்பால முகத்துக்காண்டி தான் உங்களுக்கு தாரேன் சரியா?
ஆ சரி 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 நான் தரேன் நான் தருவேன்.
என்ன மட்டும் வாப்பா கொண்டு வருது. ஓகேண்ணே, இந்தாங்க. இதுல நீங்க ஒரு செயின் ஒன்று வைங்க.
சரி ஓகே.
ஓ
சரி, என் பேரு அஜ்மீர். அஜ்மீர்.
ரைட். தம்பிக்கு எவ்வளவு வேணும்?
முப்பதாயிரம் ரூபா வந்து வேணும்.
முப்பதாயிரம்.
டக்குனு
இந்தாங்க. நீங்க அதில் என்ன தேவையில்லை, நான் நாணயமானால் நீங்க உங்க வாப்பானே தெரியும், நீங்க கொண்டு போங்க.
சரியா இருந்தாங்க. ரைட்.
ரைட்டா? என்ன மட்டும் வாப்பா கொண்டு வருவேன்.
ஆ சரி சரியா. வாப்பா ஊர்ல இல்லை, வேற எங்க வாப்பா கொண்டு போறேன்.
எதை நோக்கி போகணும் விளங்கு இல்லை. நான் ஆத்தா வந்து வாரேன். ஆத்தாடி கடன்காரன்.
இங்க வா. எங்கடா காசு?
ஆ பஷா, எப்படி நல்லா இருக்கிறீங்களா?
என்ன சொல்லிடா நீ காசு வாங்கின?
நல்லா நல்லா இருக்கிறீங்களா?
எங்கடா காசு?
வீட்டுல எப்படி எல்லாரும்?
டேய் வீட்டு கதையை விட்டுட்டு நீ என்ன சொல்லி காசு வாங்கின நாட்டு? ஆ அண்டு போன நீ இன்னும் இல்லையடா காசு.
என்ன என்ன சொல்லி காசு வாங்கி?
எங்கடா காசு?
என்ன காசு?
நாட்ட வாங்கின காசு எங்கடா? வட்டி காசு எங்க? முதல் எங்க? எங்கடா காசு? சரி முதல் காசு என்ன காசு தரப்போறான் போல.
இந்த கொஞ்சம் படிங்க, இதை படிங்கள முதல்ல.
என்னடா இது?
நீங்க அந்த கடிதத்தை நான் படிச்சு வைப்பேன். நீங்க எந்த கடிதத்தை படிங்க?
அன்புள்ள ஐயா,
நான் தான். ம்
நான் உங்களிடம் கடன் பெற்றுள்ளேன்.
நான் தான்.
என்னடா இது இப்படி எழுதியிருக்கா?
படிங்கல, படி மேல படிங்க, நல்லா இருக்கு.
கடன் பெற்றுள்ளேன்.
ம்
என்னிடம் எப்போது காசு வருமோ அப்போது நான் தருவேன்.
ம் ம்
காசு வரும்போதுதான் நான் தருவேன்.
ம்
உனக்கிட்ட காசு எப்போ வர, நான் எப்போ வாங்குறடா?
மேல படிங்க, நல்லா கேட்கறது.
ஆ?
ம் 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 ம்
இவரை நான் திரத்த மாட்டேன், விரச மாட்டேன், எங்கேயும் மானபங்கப்படுத்த மாட்டேன். இப்படிக்கு என்னடா என்னது எந்த கையெழுத்து இருக்கி?
ம் நீங்க என்ன சார் வச்ச யாவமிக்கா?
ஏய் நீ நான் கையெழுத்து வைக்கக்குள்ள இதுல ஒன்றுமே இல்லையேடா. இது எப்படா வந்துச்சு?
அது அப்படித்தான். அதெல்லாம் நாங்க கணக்கா போட்டு எழுதிக்குவோம். கையெழுத்தம் கூட எழுவா, கையெழுத்தம் கூட சரியா?
கையெழுத்து எந்ததான்? ம்
நீங்க நான் எப்ப தர விரும்புறேனோ அப்ப நீங்க வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இந்த கோர்ட்ல கொண்டு போய் வழக்கு போட்டு உங்களை உள்ள தள்ளி வரணும்.
என்னடா என்னடா தரும்போ காசு வரும்போதுதான் தருவேன் போட்டு.
காசு வரும்போது தான் தருவேன்.
சரி ஆதாரத்தை வச்சு தானே ஐயா. இந்த ஆதாரத்தை இப்ப தர காசு காசர்றா காசர்றா. இப்ப என்ன செய்வா நீ?
கோர்ட்டு கோர்ட்டு கோர்ட் கோர்ட்டு
இப்ப என்ன செய்வா? இப்ப என்ன செய்வா? காசத்தான். இந்த மாதிரி தில்லு முள்ளு பாசங்களுக்கு நான் எப்படி போச்சு ஆப்பு பத்தியா?
கோர்ட்டு போ கோர்ட்சி போவேன்.
ஏ என்ன இருக்கணும் ஆதாரம்?
ம்
நான் தான் கிழிச்சு வச்சுட்டேனே. உண்ட ஆதாரத்தை பத்தியா முத்திரையில சேர்ந்து வச்சிருக்கியா? காசு ம்
கோர்ட்சி போவேன், கோர்ட்சி போவேன். ஐயாயிரம் ரூபாய் காசு ஏன் தேவைப்படுது? உங்களை உள்ள தள்ளுவேன்.
என்ன ஆதாரம் வச்சிருக்கியா நீ? வச்சிருக்கானோ என்னடா வச்சிருக்கியா ஆதாரம்?
இதை இதை கொஞ்சம் படிங்க ஆகும்.
என்னடா அடுத்து எத்தனைடா வச்சிருக்கியா நீ?
படிங்க, நல்லா இங்க கேட்கறது.
ஆ கேட்கறதுக்கு நல்ல கிழிச்சு கிழி கிழிச்சிருந்துட்டு இது என்ன இப்ப என்ன செய்வா?
அதுவும் போட்ட காப்பி தான்.
அப்ப எங்கடா எங்கடா ஒரிஜினல்?
ஒரிஜினல் இன்னொருத்தன் அடகு வச்சு ஐயாயிரம் ரூபாய் வாங்கி, அந்த ஐயாயிரம் ரூபாயை வாங்கி கொடுத்து அந்த அதை வா எடுத்து கொண்டு போய் கோர்ட்ல வழக்கு போட்டோம்னா நீங்க உள்ளுக்கு யாவும் என்ன எழுதிக்காது கடிதத்துல என்ன ஹை வச்சுக்கிங்க, மானவங்கன படுத்த மாட்டேன்னு எல்லாத்தையும் கமரா பாருங்க. கமராவுல எல்லாத்தையும் வீடியோ அதான் கமரா கீழே நிக்கிறேன் நான். என்ன பிரச்சனையா இருந்தாலும் உள்ள போறீங்களா இல்ல இன்னொரு ஐயாயிரம் ரூபாய் தாரீங்களா?
இப்ப இந்த காசுக்கு நீங்க நாமமா போடுறீங்க?
நாமும் இல்ல, நான் இல்ல, நீங்க என்னோட கையெழுத்து வச்சு
இப்ப நீங்க இதுக்கு இந்த முத்திரை
முத்திரையில நான் இன்னொரு கையெழுத்து வச்சிருக்கேன், உங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கேன் கையெழுத்து வச்சிருக்கேன். அதுல நீங்க எனக்கு கடன் தந்திருக்கிறீங்க, கையெழுத்து வச்சிருக்கிறீங்க. ரெண்டு பேரும் கோச்சி போய் ஃபைட் பண்ணி வாங்கிக்குவோமா காசை? பத்து வருஷமும் ஆ காசு நான் வர தருவேன் சரியா?
எப்ப எப்படா தம்பி தருவா நீ காசு? சரி சரி.
இப்ப இப்பதான் வேலை தேடிட்டு இருக்கேன்.
ம்
வேலை என்று கொழும்புல பார்த்திருக்கேன். இதுல இருந்து கொழும்புக்கு வேலை தேடி வேலை கிடைச்சி வேலைக்கு போய் உழைச்சி வந்ததுக்கு பிறகு உங்களோட காசை நான் தருவேன்.
ம்.
பேசாம அமைதியா விட்ட மரியாதையா போனீங்கன்னா உங்களுக்கு நல்ல இல்லையா? நாளைக்கு வீட்டுக்கெல்லாம் போலீஸ் தட்டும். போங்க
இப்ப
போங்க போங்க, சந்திப்போம்.
எப்படி இல்லாண்டா காசை வாங்கிட்டீங்கடா நீங்க?
வீட்டை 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 வந்தா ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுக்கலாமா?
ஆ,
பத்தாயிரம் ரூபாய் எடுக்கலாமா? வீட்டு பக்கம் வந்தா என்ன போயா பேஷ் ஏன் நடிப்புமா?
இப்படி எல்லாம் காசை வாங்குறானு இந்த பிள்ளைண்டிய நீ குடி.
பின்ன கடன்காரன வேலை செய்ய நாங்க வாழ்க்கையில போடா போறதுக்கு
யாருக்காக இது, யாருக்காக? டேய், இது வட்டி கடன் வண்டினோண்ட ஆட்டா தானே. மரணம் என்னும் தூது வந்தது. எங்க இருந்து என்ன செய்ய?
டேய் என்னடா காலை இப்படி போட்டு? டேய் காசர்ரா எங்கடா? டேய் காசு எங்கடா வாங்கி?
ஓ
என்னடா செஞ்சு வாங்கினே? உங்க வாப்பாட முகத்துக்காண்டி தான் உனக்கு காசு தந்தேன் நான், சரியா?
ஓ
உங்க வாப்பா தூக்கி கொண்டு உள்ளுக்கு வைப்பேன். என்னடா நீ இப்படி காசு எங்கடா?
கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. வாப்பா அண்ணா நான் இருக்கிறாரு மண்ணுக்கு போறதுக்கு. போனதுக்கு போற சொல்றேன், வந்து தூக்கிட்டு போய் நீங்க உள்ளுக்கு வைங்க. எப்ப எனக்கு அதுலயும் சிலவில்லாம பேத்துரும். அதைத்தான் நான் சொல்றேன். வாப்பா சாக கிடக்காரு, செத்ததுக்கு பிறகு கொண்டுட்டு போங்க, கொண்டுட்டு போய் நீங்க வச்சுக்கோங்க. அதைத்தான் சொல்றேன். பாப்பா நம்பிதான் நீங்க காசு தந்து. நானே கவலையில கிடக்கேன், அவரு சாக கிடக்காரு, காசு காசுன்னுட்டு.
இப்ப நீங்க ஆ மொத்தம் ஒத்த நீங்க காசு தர போறது இல்லை இப்ப நீங்க எனக்கு. ஆ என்னடா நீங்க இப்படி பண்றீங்க ஒவ்வொரு ஆக்களும்? வாப்பா செத்ததுக்கு அப்புறம் காசை வாங்கிட்டு எடுத்துட்டு போங்க நான் வாப்பாவை.
போறானா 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 போறான் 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 பெய்தான் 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 ஆ பெய்தான்டா. ஒரு மாதிரியா அவனுக்கு கதையை சொல்லியாச்சு.
என்ன நல்லமா வந்து வாங்கினீங்கடா ஆளாள். ஆக மொத்தத்துல நீங்க ஒருத்தரும் காசு தர போறது இல்லை எனக்கு. எனக்கு நாமம் போட்டுட்டீங்க. இந்த தொழிலே விடுறேன்டா நான் இனி.
நம்ம கிட்ட யாருக்கு ஆசையா வாங்குது. ஆ பங்கு என்னடா?
அங்கே எங்க போறாய்?
நான் இவிடத்த ஒரு ஆள் கடன் கடன் காசு கொடுக்காராமே அவடத்தே.
எப்படி தெங்க? ஆ அவ அவனும் வந்தானடா இப்ப இன்றைக்கு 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 வந்து ஒன்ன சந்திச்சியா?
அதான் அவர் வந்து அவர் அவர் ஒன்னு ஒண்ணு
ஓ ஓ நான் விட்ட பில்டப்பு.
என்ன வந்து சந்திச்சாரு, என்ன வந்து சந்திச்சாரு. இது ஜென்மத்துக்கு வீட்டு பக்கம் கடன் கேட்டு வர மாட்டாரு.
அத நாம எப்படா பங்கு வேண்டினவனுக்கு திரும்ப காசு கொடுத்துருக்கோம்.
இப்ப அங்க ஒரு இடத்த காசு கொடுக்காளாம், அங்க ஒரு இடத்த காசு கொடுக்காளாம், என்ன பிரச்சனைடா, அங்க என்ன சொல்லி தருவாளாம், அது என்ன தெரியுமா நம்பிக்கைக்கு?
எங்க எங்க
அந்த ஊரு வந்துட்டு நம்மள நல்ல நம்பிக்கை வச்சுக்கணும். அதாவது ஊரு அடமானம் வச்சுதான் இப்ப காசு கொடுக்காளாம்.
வாடா போவோம் பெஸ்ட்டுக்கு.
பால நம்மள பால முறை சும்மா கிடக்கு, அடகு வச்சு போட்டு காசு எடுக்க வேண்டியதுதான்.
வாடா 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 போ பாப்போம் பாப்போம். அடுத்து இதுக்குள்ளால போமா?
இந்த ஒழுங்கையால மூணு பாபு.
ரைட் பாப்போம்.
Free drinks on the house.